ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி பத்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மலர் பாட்டியோடும் அவளது பெரியப்பா பெரியம்மாவோடும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க அவளது அப்பா அம்மா மற்றும் இரு பெரியப்பாக்களும் பெரியம்மாக்களும் சொல்லி வைத்தாற் போல் அங்கு வந்து சேர்ந்தனர். மலரை கண்டதும் அம்மா ஓடி வந்து அவளை கட்டி கொண்டார். எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? ம், இருக்கேன். மலர் அப்பாவை ஏறிட்டு பார்க்கவில்லை, அப்பாவும் அவளை ஏறிட்டு பார்க்கவில்லை. டேய் பாரி, என்னதான் இருந்தாலும் நீ மலர்கிட்ட அப்படியெல்லாம் பேசி இருக்க கூடாது. நீ அவகிட்ட பேசினது தப்புதான். அதுக்கு நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். நீ மன்னிப்பு கேளு முதல்ல. பரமு பெரியப்பா கூறும்போதுதான் எல்லாம் திட்டமிட்டுதான் நடக்கிறது என்பது மலருக்கு புரிந்தது. பெரியப்பா, எல்லாரும் சேர்ந்துதான் இந்த நாடகத்தை நடத்துறீங்களா? சிறிது கோபமாக கேட்டாள் மலர். இது நாடகம் இல்லம்மா. என்னதான் பாரி உன்னுடைய அப்பாவா இருந்தாலும் அவன் இப்ப பண்ணது தப்புதான். அதுக்கு அவன் மன்னிப்பு கேட்டே ஆகணும். தேவையில்லை பெரியப்பா, என்கிட்ட யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டாம். அவங்க உங்க வலி அவங்க உங்களுக்கு தான் தெரியும். அப்பா எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அப்படி பேசினார்னு அவருக்கு மட்டும்தானே தெரியும். அதுக்காக நான் என் மனசை எல்லாம் மாத்திக்கல. நான் வீட்டுக்கு வரவும் மாட்டேன், என்னுடைய புருஷனை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வரவும் மாட்டேன். இப்படி பிடிவாதம் பிடிச்சா எப்படிமா? அப்பா பக்கத்துல இருந்து யோசிக்கிற, அப்பாவோட சூழலை புரிஞ்சுக்கிற, அப்படியே இப்படி பேசுற? நீ உங்க அப்பாவை மன்னிச்சுட்டு தானே? மன்னிச்சிட்டேன் பெரியப்பா, எனக்கு அப்பா மேல எந்த கோபமும் இல்ல. அவனுக்கும் உன் மேல எந்த கோபமும் இல்லம்மா. நீ பண்ண தப்பு அவனை கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிடுச்சு, அந்த கோபம்தான். சரி, நீ போய் உன் கையால டீ போட்டு எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடு. பிரச்சனை இதோட முடியணும். பரமு பெரியப்பா கூற, சரி பெரியப்பா என்று கூறியவள் சமையல் அறைக்கு சென்றாள். சிறிது நேரத்திலேயே அவள் டீயோடு வர அனைவரும் அதை எடுத்து பருகியபடியே பேச ஆரம்பித்தனர். இதற்கிடையில் ரிஷியின் அப்பா வேலை முடிந்து வந்ததும் மலரின் பாட்டிக்கு உடம்பு முடியவில்லை என்பதை கூறி அவரையும் அழைத்துக் கொண்டு பாபநாசம் கிளம்பி இருந்தார் ரிஷியின் அம்மா. இருவரும் பாதி தூரத்தை கடந்த பிறகு ரிஷியிடமிருந்து அம்மாவுக்கு அழைப்பு. அழைப்பை ஏற்றுக்கொண்டவர், சொல்லுப்பா என்றார். எங்கம்மா வீட்டுல யாரையும் காணோம்? மலரை கூப்பிட்டா அவ போனை எடுக்கல. நீ வீட்டுக்கு வந்திருக்கியாப்பா? ஆமாம்மா. என்ன திடீர்னு சொல்லாம கொள்ளாம? உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நான் வந்தா எல்லாரும் சேர்ந்து எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டீங்க. சரி, எல்லாரும் எங்க? மலருடைய பாட்டிக்கு உடம்பு முடியலப்பா, மலர் மதியமே கிளம்பி போயிட்டா. அப்பா வந்ததும் அப்பாவையும் கூட்டிட்டு நானும் கிளம்பிட்டேன். சரிம்மா, நானும் என்னுடைய ஃப்ரெண்டோட பைக் எடுத்துட்டு வந்துடுறேன். பாட்டிய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மலர்கிட்ட நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். ஓ, அவளுக்கு சர்ப்ரைஸா?
எஸ், ஓகே ஓகே, நீ பின்னாடியே வந்துடு. அழைப்பை துண்டித்தார் அம்மா. சென்னையில் ரிஷி எதிர்பார்த்தது போன்ற ஒரு வீடு அமைந்து விட்டது. மலரை உடனே தன்னுடன் அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஆவலில்தான் யாரிடமும் எதுவும் கூறாமல் உடனே புறப்பட்டு வந்துவிட்டான். பாபநாசம் செல்ல வேண்டும் என்று நினைக்கும் போதே அவனுக்கு பிடிக்கவில்லைதான். மலரின் அப்பாவின் முகம்தான் அவன் கண்முன் வந்து செல்கிறது. அவர் ஏன் தன்னிடமும் மலரிடமும் இப்படி நடந்து கொள்கிறார்? அது அவனுக்கு புரியாத புதிர்தான். ஆனால் பாட்டிக்கு அல்லவா உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது. பாட்டியை சென்று பார்க்க வேண்டாமா? தன் நண்பனின் பைக்கை வாங்கி கொண்டு அவனும் கிளம்பிவிட்டான். பாட்டியின் அறையிலிருந்து அனைவரும் அரட்டை அடித்துக் கொண்டிருக்க அனைவரும் குடித்து முடித்த டீ கப்புகளை எடுத்து டீ ட்ரேயில் வைத்த மலர் அதை எடுத்துக்கொண்டு சமையலறைக்கு வரும்போதுதான் கேட்டை தாண்டி வரும் தேன்மொழியையும் கணவர் அகிலேஷையும் கண்டாள் மலர். அவள் அப்படியே ஹாலிலேயே நின்று விட்டாள். வீட்டிற்குள் ஏறி வந்த தேன்மொழி மலரை கண்டு வியந்து, நீ எப்ப வந்த என்று கேட்டாள். கொஞ்ச நேரம் ஆச்சுக்கா. வாசலை பார்த்த தேன்மொழி, எல்லாரும் வந்திருக்காங்க போல, நிறைய செருப்பெல்லாம் வெளியில கிடக்கு. ஆமா, எல்லாரும் இருக்காங்க. எங்க யாரையும் காணோம்? எல்லாரும் பாட்டி ரூம்ல இருக்காங்க. நீங்க பாட்டி ரூமுக்கு போங்க, நான் உங்களுக்கு டீ எடுத்துட்டு வந்துடுறேன். அவள் சமையல் அறைக்கு செல்ல தேன்மொழி பாட்டியின் அறைக்கு சென்று அங்கிருந்தவர்களோடு ஐக்கியமாகிவிட்டாள். ஒரு இரண்டு நிமிடம் அவர்களோடு அமர்ந்திருந்த தேன்மொழியின் கணவன், தேனு, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நழுவ அவனை சந்தேகித்த தேன்மொழி, நான் இப்ப வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அவன் பின்னாலேயே வெளியே வந்தாள். பதுங்கி பதுங்கி அகிலேஷ் சமையல் அறைக்கு செல்வதை கண்ட தேன்மொழி அவனை பின்தொடர்ந்து வர அடுப்பில் வைத்திருக்கும் பாலை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்த மலரை நெருங்கிவிட்ட அகிலேஷ் கை நீட்டி அவளை கட்டி அணைக்க முயல ஏதோ உள் உணர்வின் எச்சரிக்கையால் திரும்பி பார்த்த மலர் கை நீட்டி நிற்பவனை கண்டு திடுக்கிட்டாள். எங்க என்ன பண்றீங்க? கோபமாக கேட்டாள். இன்னும் எதுவும் பண்ணல மலர், இனிதான் பண்ண போறேன் என்று கூறியவன் அவளை இழுத்து அணைக்க முயல பலார் என்று அவன் கன்னம் பழுக்க ஒரு அறை விட்டாள் மலர். ஆடிப்போனவன் கன்னத்தை பிடித்து கொண்டான். எரித்து விடுவது போல் அவனை பார்த்த மலர், ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிடுங்க, இல்ல அக்காவை கூப்பிட்டு விஷயத்தை சொல்லிடுவேன். வேண்டாம் வேண்டாம், தேனையெல்லாம் கூப்பிட வேண்டாம் என்று கூறியவன் கன்னத்தை தடவியபடியே சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தான். சுவரின் பின்னால் மறைந்து நிற்கும் தேன்மொழியை கண்டதும் அசடு வழிந்தவன் சட்டென்று கன்னத்திலிருந்து கையை எடுத்துக் கொண்டான். மலரின் ஐந்து விரல்களும் அவன் கன்னத்தில் அழகாக பதிந்து கிடக்கிறது. நீங்க ரூம்ல போய் உட்காருங்க, வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன் என்று தேன்மொழி கூற, நான் தண்ணி குடிக்கலான்னு கிச்சனுக்குள்ள போன மலர் தப்பா நினைச்சிட்டு அடிச்சிட்டா. தண்ணி தானே, கொண்டு வந்து நானே தலை வழியா ஊத்துறேன், போங்க, போய் ரூம்ல போய் உட்காருங்க. சரி தேனு என்றவன் அப்பாவி போல் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டான். அவர் பண்ணது தப்புதான், அதுக்காக அவர் அடிச்சிடுவாளா? அந்த அளவு இவளுக்கு திமிரா? இவ என்ன பெரிய பத்தினியா? பத்தினி மாதிரி அவரை அடிக்கிறா. வரட்டும், என்ன ஏதுன்னு கேக்குறேன். கேக்குறது மட்டுமா, அவளுடைய மேட்டர் எனக்கும் தெரியும்னு வீட்டுல எல்லாருக்கும் தெரியட்டும். முணுமுணுத்தபடியே மலரின் வருகைக்காக காத்திருந்தாள் தேன்மொழி. டீ ட்ரேயோடு சமையல் அறையிலிருந்து வெளிப்பட்ட மலர் ஹாலில் நிற்கும் தேன்மொழியை கண்டதும் டீயை கொண்டு வந்து அவளிடம் நீட்டினாள். மார்புக்கு குறுகே கைகளை கட்டிய தேன்மொழி, எதுக்குடி அவர் அடிச்ச என்று கேட்டாள். விழிகளை உயர்த்தி தேன்மொழியை பார்த்த மலர், நான் அடிச்சது மட்டும்தான் அவர் சொன்னாரா? இல்ல, நான் பார்த்தேன். நான் அடிச்சதை மட்டும்தான் பாத்தியா? அவர் உன்னை கட்டி பிடிக்க முயற்சி பண்ணதையும் பார்த்தேன். அப்புறம் ஏன் ஏன் அவரை அடிச்சேன்னு கேக்குற? அவரை அடிக்கணும்னா நீ பத்தினியா இருக்கணும்டி. இந்த வார்த்தைகளை கேட்டபடியே ரிஷியின் அப்பா அம்மா வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தனர். நெருப்பில் கால் வைத்தாற்போல் இருவரும் சட்டென்று காலை இழுத்து கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து திகைத்தனர். என்ன சொன்ன? கோபமாக மலர் கேட்க, அவரை அடிக்கணும்னா நீ பத்தினியா இருக்கணும்டி. நீ என்ன பெரிய பத்தினியா? பத்தினி வேஷம் தானே போட்டுட்டு இருக்க, அது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? அக்கா! கோபமாக மலர் கத்த, ஏண்டி கத்துற? உனக்கு மட்டும்தான் கத்த தெரியுமா? எனக்கும் கத்த தெரியும். எதுக்காகடி நீ அவரை அடிச்ச? அந்த ரைட்ஸ் உனக்கு யாரடி கொடுத்தது? தேன்மொழி கத்திய கத்தில் பாட்டியின் அறைக்குள் இருந்த அனைவரும் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தனர். தேனு, என்னடி, ஏண்டி இப்படி கத்துற? அவள் அம்மா கேட்க, இவ என் புருஷனை அடிச்சுட்டாமா? அடிச்சுட்டாளா? பெரியம்மா உட்பட அனைவரின் விழிகளும் மலரை நோக்கி திரும்பியது. ஏம்மா அகிலேஷ் அடிச்ச? பெரியம்மா கேட்க, பெரியம்மா அவரு அவள் கூற தயங்க, ஆமா அவர் ஏதோ தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள போயிருக்காரு. அத பார்த்து இவ தப்பா நினைச்சு அவரை பலார்னு அரைஞ்சிட்டா. தண்ணி குடிக்கிறதுக்காக அகிலேஷ் கிச்சனுக்குள்ள போனதும் மலர் அடிச்சிட்டாளா? அவர் லேசா இவள உரசுன மாதிரி நின்னாருமா, அதுக்குதான் அடிச்சுட்டா. அவர் உரசுனதும் இவ கப்பெல்லாம் அப்படியே உடைஞ்சு கீழே விழுந்துருச்சாக்கும். இவ என்ன பெரிய பத்தினியா? அந்த வார்த்தை அனைவரையும் மிரள வைத்தது. இப்போது அனைவரின் விழிகளும் தேன்மொழியின் அப்பா அம்மா மீது விழுந்தது. அவங்களையே எல்லாரும் பாக்குறீங்க? அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன விட இவ தானே பெருசு, இவ வாழ்க்கை தானே பெருசு. இவங்க ரெண்டு பேரும் எதுவும் சொல்லல. சித்தப்பா வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தேன். அப்போ சித்தப்பா வாயில இருந்துதான் எல்லாம் விழுந்தது. அதற்கு மேல் பொறுக்க மாட்டாது. என்னம்மா பேசிட்டு இருக்க? எங்க மருமக பத்தினியான்னு கேக்குற என்று கோபமாக கேட்டபடியே ரிஷியின் அம்மா வீட்டிற்குள் ஏறி வர அவர் பின்னாலேயே வந்த ரிஷியின் அப்பா பஞ்சவன் பெரியப்பாவின் முன்னால் வந்து நின்றார். அவர்களை கண்டதும் மலர் உட்பட அவளது வீட்டார் அனைவரும் ஆடி போயினர். தேன்மொழியும் இதை எதிர்பார்க்கவில்லை. அவர்களிடம் அவளை காட்டிக் கொடுப்பது அவளது லட்சியமாகவும் இருக்கவில்லை.
என்ன பஞ்சவா, உன்னுடைய அண்ணன் பொண்ணு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறா, மலர பத்தினியான்னு கேக்குறா, அதை கேட்டு நீங்க எல்லாரும் அப்படியே சும்மா நிக்கிறீங்க. டேய் சிவா, நீ எப்போடா வந்த? அதை விடுடா, இந்த பொண்ணு எதுக்காக மலர வாய்க்கு வந்தபடி பேசுறா? அவ ஏதோ கோபத்துல பேசுறாடா, அத போய் நீ பெருசா எடுத்துக்கிட்டு. சண்டை போடும்போது சின்ன பசங்க தங்களுக்குள்ள இப்படி எல்லாம் தானே சண்டை போட்டுப்பாங்க. சின்ன பசங்க சண்டை வேற, இது வேற. அவ ஏதோ கோபத்துல பேசுறாடா, கோபத்துல வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிடுவாளா? மலர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. இந்த வார்த்தைகளை கேட்டபடியே ரிஷியும் வந்து சேர்ந்து விட்டான். ஏதோ பிரச்சனை என்று புரிந்து கொண்டவன் வாசலிலேயே நின்று விட்டான். மன்னிப்பா? நான் எதுக்கு இவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்? ஏன் புருஷனை அடிச்சதுக்கு இவதான் மன்னிப்பு கேட்கணும். முதல்ல ஏன் புருஷன் கிட்ட இவளை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. உன் புருஷன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான், அதனாலதான் மலர் அடிச்சிருக்கா. அதை கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? வாய்க்கு வந்தது பேசுற. நீ முதல்ல மன்னிப்பு கேளுமா. அலட்சியமாக ரிஷியின் அப்பா அம்மாவை பார்த்தவள், நான் தப்பா எதுவும் பேசலங்க மன்னிப்பு கேட்க. அப்படின்னா மலர் தப்பான பொண்ணுன்னு சொல்றியா? அவ தப்பான பொண்ணுன்னு நான் சொல்லல, பத்தினியான்னு கேட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு என்ன அர்த்தம்? விஷயம் கைமீறி போகிறது என்று கண்ட மலரின் அப்பா அம்மாவுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. தேன்மொழி ஏதேனும் உளறி விடுவாளோ, அதனால் மலரின் வாழ்க்கை கேள்விக்குறியாகி விடுமோ என்று அனைவரும் பயந்தனர். தேன்மொழியின் அம்மா கோபமாக தேன்மொழியின் முன்னால் வந்து நின்றார். ஏய், என்னடி பேசிட்டு இருக்க? கோபத்துல இப்படிதான் வார்த்தையை விடுவியா என்று கேட்டபடியே தேன்மொழியை பலார் என்று அறைந்து அவளை அந்த இடத்திலிருந்து இழுத்து சென்று ஒரு அறைக்குள் தள்ளி பூட்டிவிட்டு ரிஷியின் அப்பா அம்மா முன்னால் வந்து நின்றார். இங்க பாருங்க, எங்க பொண்ணு சொன்னதை நீங்க மனசுல எல்லாம் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் செல்லம் ஜாஸ்தி, அதுதான் இப்படி எல்லாம் பேசுறா. அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். பிளீஸ் வாங்க, வந்து உட்காருங்க, நாம உட்கார்ந்து பேசுவோம். அவர் நிலைமையை சரி செய்ய முயல, இல்லம்மா உட்கார்ந்து பேசுறதெல்லாம் அப்புறம், உங்க பொண்ணை முதல்ல கூப்பிட்டுட்டு வந்து மலர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அவளை கூட்டிட்டு வந்தா மன்னிப்பா கேப்பா, இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கிடுவா. முணுமுணுத்தவர், இல்லங்க அவ ஏதோ கோபத்துல இருக்கா, இப்ப கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னாலும் அவ கேட்க மாட்டா, பிரச்சனை தேவையில்லாம பெருசாகும். இல்லங்க, உங்க பொண்ணு ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் பேசுறா. சின்ன வயசுல காதல் அது எல்லாருக்கும் வர்ற ஒண்ணுதான், அதெல்லாம் பெரிய கொலை குத்தம் கிடையாது. எல்லாருக்கும் அந்த மாதிரி காதல் வாழ்க்கையில வந்துட்டு போகும். அதே மாதிரி மலருக்கும் ஒரு கடந்த காலம் இருக்குன்னா அதை நாங்களோ எங்க பையனோ தப்பா எடுத்துக்க மாட்டோம். ஆனா உங்க பொண்ணு அவ பேசின வார்த்தையை எங்களால பொறுத்துக்க முடியாது. மலர் உங்க வீட்டு பொண்ணு இல்ல, எங்க வீட்டு பொண்ணு. எங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு அவமானம்னா அதை பார்த்துட்டு நாங்க பேசாம இருக்க மாட்டோம்.
உங்க பொண்ணை கூப்பிட்டு முதல்ல மலர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. மலரின் அப்பா முன்னால் வந்தார். சமந்தி, உங்க பெரிய மனசுக்கும் பெருந்தன்மையான பேச்சுக்கும் ரொம்ப நன்றி. ஆனா இப்ப இங்க நடக்கிறது எங்க வீட்டு பிரச்சனை, இத நாங்க பாத்துக்கிறோமே. தேவையில்லாம இதுல நீங்க எதுக்காக தலையிட்டு பிரச்சனையை பெருசாக்குறீங்க? மலரும் தேன்மொழியும் அக்கா தங்கச்சிங்க, எனக்கு ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ரெண்டு பேரும் இப்ப சண்டை போட்டுக்கிறாங்க, நாளைக்கு ஒன்னா இருப்பாங்க. இதுக்கிடையில பெரியவங்க நாம தலையிட வேண்டாம்னு நினைக்கிறேன். இல்லங்க, நீங்க சொன்ன மாதிரி இது உங்க வீட்டு பிரச்சனை இல்ல, இது எங்க வீட்டு பிரச்சனை. இல்ல சம்மந்தி, இது இப்ப எங்க வீட்டு பிரச்சனை. மலர் உங்க வீட்டுல இருக்கும் போதுதான் அவ உங்க மருமக. இப்ப அவ எங்க வீட்டுல இருக்கா, என் பொண்ணு. இது எங்க பிரச்சனை. நீங்க வாங்க, வந்து உட்காருங்க, நம்ம பேசலாம். இல்ல சம்மந்தி, நீங்க சொல்ற எதையும் எங்களால கேட்க முடியாது. நீங்க சொன்ன மாதிரி இது உங்க வீட்டு பிரச்சனை இல்ல, என் வீட்டு பிரச்சனை. இல்ல இது உங்க வீட்டு பிரச்சனைனா அத மலர் சொல்லட்டும், நாங்க இங்கிருந்து கிளம்பிடுறோம். கோபமாக ரிஷியின் அப்பா கூற ரிஷி உட்பட அனைவரின் விழிகளும் இப்போது மலரை நோக்கி திரும்பியது. கண்டிப்பாக மலர் தன் அப்பா அம்மாவுக்கு சாதகமாக தான் பேசுவாள் என்று ரிஷி எதிர்பார்த்தான். என்ன மணி பேசாம இருக்க? மெல்ல விழிகளை உயர்த்தி ரிஷியின் அப்பா அம்மாவை பார்த்த மலர் எப்படி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்பது என்று யோசித்தபடியே, மாமா நான் உங்க வீட்டு பொண்ணுதான், ஆனா அப்பா சொன்ன மாதிரி இது எங்க வீட்டு பிரச்சனை தானே, எனக்கும் அக்காவுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை, இத நாங்க ரெண்டு பேருமே பேசி தீர்த்துப்போமே. மலரின் அந்த வார்த்தைகள் ரிஷியை அடிமுடி புரட்டி போட்டது. அவள் அப்பா தான் தன்னை பிரித்து வைத்து பார்க்கிறார் என்றால் மலர் கூடவா? அதை அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. இத்தனை பேர் முன்னால் தன் அப்பா அம்மாவை அவள் எப்படி அவமானப்படுத்தலாம்? ரிஷியின் அப்பா அம்மா கூட இதை எதிர்பார்க்கவில்லை. அவர்களுக்கும் அதிர்ச்சிதான். நீங்க ஏன் இதுல தலையிடுறீங்கன்னு கேக்குறியாமா? அப்படி இல்ல மாமா. வேற எப்படிமா? இதுக்கு என்னம்மா அர்த்தம்? உன்னை நாங்க எங்க வீட்டு மருமகளா பாக்கல. எங்க ரிதிகா எப்படியோ அதே மாதிரிதான் உன்னையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீ இப்படி பேசுற. அப்பா, அவங்க வீட்டு பிரச்சனை பாது, அத அவங்க பாத்துப்பாங்க. நீங்க எதுக்காக தேவையில்லாம தலையிடுறீங்க? நீங்க வாங்க, நாம போலாம். ரிஷி வாசலில் நின்றபடியே கூற அப்போதுதான் அனைவரும் ரிஷியை கவனித்தனர். ரிஷி, ஏன்பா வெளியே நிக்கிற? உள்ளவா, பெரியப்பா அழைத்தார். வேண்டாங்க, எனக்கும் என்னுடைய அப்பா அம்மாவுக்கும் இந்த வீட்டுல என்ன மரியாதை இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அப்பா நீங்க வாங்க, நம்ம கிளம்பலாம். ரிஷியின் அம்மா மலரை பார்த்தார். வாமா, நாம போலாம். அம்மா, அவ எதுக்குமா?
இது அவ வீடு, அவ இந்த வீட்டு பொண்ணு, இது அவ குடும்ப பிரச்சனை. அவங்க குடும்ப பிரச்சனைய அவங்க தீர்த்துக்கிட்டும், நாம எதுக்கு மூணாவது மனுஷங்க? நான் உங்க ரெண்டு பேரை மட்டும்தாம்மா கூப்பிட்டேன், நீங்க வாங்க. மலர் அதிர்ச்சியோடு ரிஷியை பார்த்தாள். அவன் அவளை கண்டு கொள்ளவே இல்லை. ரிஷி, நீ கோபத்துல ஏதோ தப்பான முடிவெடுக்கிற. இல்லப்பா, மலரை தேர்வு பண்ணி நான் முன்னாடி தப்பான ஒரு முடிவை எடுத்துட்டேன். இப்ப சரியான முடிவை தான் எடுக்கிறேன். நீங்க வாங்க, நம்ம போலாம். அவன் திரும்பி நடக்க ஆரம்பித்து விட்டான். அவனது அப்பா அம்மாவும் அவன் பின்னால் நடக்க மலரின் வீட்டார் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.